வணக்கம் நண்பர்களே, தமிழ் பேசு யூடியூப் சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எந்த கோவிலை பற்றி பார்க்க போறோம் என தெரிஞ்சா, அதாவது sivaperuman வீரப்போர் நடத்தப்பட்ட எட்டு தலங்களில் ஒன்றான அஷ்ட வீரட்டு தலங்களில் ஒன்றான ஒரு தலத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். மேலும் இந்த கோவிலானது நடுநாட்டு சிவத்தலங்களில் பதினோராவது தலமாக தேவாரத்தில் பாடப்பட்ட சிறப்புடைய ஒரு தலத்தை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். அந்த கோவில் என்னன்னா அருள்மிகு வீரட்டேஸ்வரர் ஆலயம் தாங்க. இது வந்துட்டு திருக்கோவிலூர்ல அமைஞ்சிருக்கு. அந்த திருத்தலத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த பெருமான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்கும் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் தமிழ் பேசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்றதன் மூலம் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களது சொந்த தயாரிப்பில் நாங்கள் இந்த கருங்காலி மாலையை செய்து தருகிறோங்க. உங்களுக்கு விருப்பப்படி வெள்ளி மற்றும் ஐம்பொன் கருங்காலி மாலைகளாகவும் செய்து தருகிறோம். மேலும் பிரேஸ்லெட்களும் கருங்காலி மோதிரமும் எங்களிடம் கிடைக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் இந்த கருங்காலி மாலையால் என்ன பயன் என கேட்டால், வாஸ்து சாஸ்திர முறைப்படியும் கருங்காலி மிகவும் சிறப்புடைய ஒன்றா கருதப்படுதுங்க. கருங்காலி மாலை இருக்கும் இடத்துல வாஸ்து பிரச்சனைகள் தோஷங்கள் இருந்தாலும் கூட அது நீங்கிவிடும் என்பது ஐதீகமா இருக்குங்க. இது மிகவும் அரிய வகை மரங்களால செய்யப்பட்ட மாலைங்க. நாங்கள் பலதரப்பட்ட டெஸ்ட் செஞ்சு இது ஒரிஜினல் கருங்காலி என நாங்கள் வைத்துள்ளோங்க. உங்களுக்கு தேவைப்படும் பொழுதும் உங்களுக்கு தெரிந்த யாராவுக்கு தேவைப்பட்டாலும் கூட நீங்கள் இந்த கருங்காலி மாலையை கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணி நீங்கள் இந்த கருங்காலி மாலையை வாங்கிக் கொள்ள முடியும். மேலும் திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் வந்து அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலமா விளங்குதுங்க. இந்த சிவத்தலம் இந்தியாவில் தமிழ்நாடு மாநிலத்துல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் அங்க கீழையூர் என்ற பகுதியில அமைஞ்சிருக்குங்க. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் நடுநாடு தலங்களில் ஒன்னாவும் விளங்குவது சிறப்புடைய ஒன்னா இருக்குங்க. மேலும் இது அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்னாகவும் இந்த திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருப்பது மிகவும் தனிச்சிறப்பு வாய்ந்த ஒன்னா இருக்கு. இந்த கோவிலின் தல சிறப்பு என்னன்னு பார்த்தா, இத்தலத்துக்கு ஞான சம்பந்தரும் அப்பரரும் வந்து இந்த வீரட்டாரனை பாடியிருப்பது மிகவும் தல சிறப்பாகவும் தனிச்சிறப்பாகவும் இருக்குங்க. மேலும் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரியின் மகள்கள் அங்கவை சங்கவை இருவருக்கும் ஔவையும் கபிலனும் திருமணம் செய்து வைத்த தலம்தாங்க இந்த திருக்கோவிலூர் வீரட்டேஸ்வரர் திருத்தலம்.
இந்த கோவிலின் இறைவன் இறைவி யாருன்னு பார்த்தா இச்சிவத்தலத்தில மூலவர் வீரட்டேஸ்வரரும் தாயார் பெரிய நாயகியாகவும் விளங்கி இந்த கோவில்ல நமக்கு அருள்பாலித்து வருகிறார்கள். முன்பு கூறியது போலவே sivaperuman ஆல் வீரப்போர் நடத்தப்பட்ட எட்டு தலங்களில் ஒன்னாகவும் இது நடுநாட்டு சிவத்தலங்களில் பதினோராவது தலமாகவும் தேவாரத்தில் பாடப்பெற்ற சிறப்புடைய தலமாகவும் இத்தலத்து இறைவனை அப்பர், திருஞான சம்பந்தர் மற்றும் சுந்தரர் ஆகியோர் போற்றி பாடியுள்ள பாடல்கள் தேவாரத்தில் இருப்பதும் இந்த கோவிலின் தனி சிறப்பாக இருக்குங்க. மேலும் இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்த்தால், அட்ட வீரட்ட தலங்களில் இரண்டாவது வீரட்டான திருத்தலம் தாங்க இந்த திருத்தலம். வாஸ்து சாந்தி எனப்படும் ஐதீகம் தோன்றியதற்கு காரணமான தலமும் கூட இதுதாங்க. சுக்கிரன் சாப விமோச்சனம் பெற்ற தலமாகவும், அம்பாள் திரிபுர பைரவி உற்பத்தி தலமாகவும், சப்த மாதர்கள் உற்பத்தியான தலமாகவும் இது விளங்குதுங்க. அறுபத்தி நான்கு பைரவர்கள் மற்றும் அறுபத்தி நான்கு பைரவிகள் உற்பத்தியான தலமும் கூட இந்த சிவத்தலம் தாங்க. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவ தலங்களில் இது இருநூத்தி இருபத்தி இரண்டாவது தேவார தலமாக விளங்குவது தனிச்சிறப்பு வாய்ந்த ஒன்னா. மேலும் ஈசனின் மனைவியான பார்வதி தாயார் என்ன செய்யறாங்கன்னு பார்த்தா, ஒரு நாள் பார்வதி தாயார் ஈசனின் இரு கண்களையுமே விளையாட்டாக மூடுறாங்கங்க. இதனால பெரும் ஆபத்து உண்டாகும் என பார்வதி தாயார் கொஞ்சம் கூட நினைக்கலைங்க. பார்வதி ஈசனின் இரு கண்களையும் விளையாட்டாக மூடியதால் இருள் சூழுதுங்க உலகம் முழுவதுமே. அந்த இருளே ஒரு அரக்கனாகவும் மாறப்படுதுங்க. அந்தகம் என்பது இருளும் அஞ்ஞானம் எனவும் பொருள்படுங்க. அந்த அசுரனான அந்தகாசுரனுக்கும் ஈஸ்வரனுக்கும் யுத்தம் நடக்க ஆரம்பிக்குதுங்க. சிவன் தன் கரத்தில் உள்ள கதையால் அந்தகனுடைய தலையில அடிக்க அவன் தலையிலிருந்து ரத்தம் பீரிட்டு பூமியில விழவும் தொடங்குதுங்க. ஆனா அது என்ன நடக்குதுன்னா, அந்த ஒவ்வொரு துளி ரத்தத்தில் இருந்துமே பல அசுரர்கள் உற்பத்தியாக ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவு அசுரர்களுக்கு இடையே தொடர்ந்து போர் நடந்து கொண்டே இருக்குதுங்க. sivaperuman உம் அந்த அசுரர்களை தாக்கி போரை நடத்தி கொண்டே இருக்கிறாருங்க. இதை பார்த்த பார்வதி தாயார் என்ன செய்வது என தெரியாமல் கொஞ்ச நேரம் திகைத்து நிற்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விளையாட்டா செஞ்ச ஒண்ணு இவ்வளவு போர் நடக்க ஒரு காரணமா நாம இருந்துட்டுமே என எண்ணி பார்வதி காளி சொரூபம் கொண்டு அந்த கண்ணி தலையிலிருந்து வெளிப்படும் இரத்த துளிகளை கபாலம் கொண்டு கையிலேந்தி அசுர உற்பத்தியை தடுக்கவும் நம்மளோட பார்வதி தாயார் செய்ய முற்பட்டு வராருங்க. வெளிப்பட்ட ரத்தங்கள் இரத்த கோடுகளாகி எட்டு திசையிலுமே விழுந்து குறுக்கும் நெடுக்குமா எட்டுக்கு எட்டாக அறுபத்தி நான்கு சதுரங்களாக மேலும் பதங்களாக விழவும் ஆரம்பிக்குதுங்க. அந்த பதங்களில் சிவன் தனது அருளால் அறுபத்தி நான்கு பைரவர்களாக உற்பத்தி செய்து அந்த பதங்களில் இருக்க செய்து விடுறாருங்க. அறுபத்தி நான்கு பைரவ சக்திகளையும் உற்பத்தி செய்து அசுர உற்பத்தியை தடுத்து அசுரனை வதம் செய்து தேவர்களுக்கு அனுகிரகம் செய்ய ஆரம்பிக்கிறாருங்க ஈஸ்வரன். இதுவே இந்நாளில் வாஸ்து சாந்தி என்ற கிரக பிரவேச காலங்களில் வீடு கட்டும் காலங்களிலும் செய்யும் வாஸ்து சாந்தி என தோஷ நிவர்த்தி செய்யப்பட்டு வருவதற்கு இந்த போரே முக்கிய காரணமா சொல்லப்படுதுங்க. இவ்வாறு அந்தகாசுரனை அழித்த அஞ்ஞானத்தை நீக்கி நிஜ சொரூபமாக மெய்ஞானத்தை அருளியவர் வீரநேட்டேஸ்வரர் sivaperuman தாங்க இதை செய்தார். இதனை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அந்தகாசுரன் என்னும் அசுரனுக்கும் sivaperumanukkum போர் நடைபெறும் பொழுது அசுரனின் குருதியில் இருந்து அசுரர்கள் தோன்றிக் கொண்டிருந்ததால் அவர்களை தடுப்பதற்காக sivaperuman அறுபத்தி நான்கு பைரவர்களை உருவாக்கி அறியாமை என்னும் இருளான அந்தகாசுரனை அழித்து sivaperuman வீரட்டேஸ்வரராக மெய்ஞானத்தினை அருளிய தலம் தாங்க இந்த வீரநேட்டேஸ்வரர் திருத்தலம். இந்த திருத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்த்தா கொன்றையும் வில்வமும் தல மரங்களாக இருப்பது இந்த கோவிலின் தனி சிறப்பு வாய்ந்த ஒன்னா இருக்குங்க. மேலும் மெய்ப்பொருள் நாயனார் ஆட்சி செய்த அருட்பதியும் இந்த திருத்தலம் தாங்க. ராஜராஜ சோழன் பிறந்த ஊரும் கூட இந்த திருத்தலம் தாங்க. ராஜராஜ சோழனின் சகோதரி இந்த ஆலயத்திற்கு விளக்குகள் ஏற்றிட நிதி வழங்கினார் என அந்த கோவிலின் கல்வெட்டுகளில் சான்று பதிக்கப்பட்டு இருப்பதை நம்மளால பார்க்க முடியுங்க. இத்தல தீர்த்தம் தென்பெண்ணை ஆகுங்க. கபிலர் வழிபட்ட தலமும் கூட இதுதாங்க. தென்பெண்ணை ஆற்றின் நடுவில் கபிலர் குகை கோவில் அமைய பெற்றிருக்கும். இத்தல ஈசனும் அம்பாளும் மேற்கு பார்த்த வண்ணம் அருள்பாலித்துக் கொண்டிருப்பாங்க. இங்குள்ள அஷ்டபூஜ விஷ்ணு துர்க்கையை ஞாயிறு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வரும் ராகு காலங்களில் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடை மற்றும் சுப காரியங்களில் இருக்கும் தடைகள் அகலுங்க. வறுமை அகன்று வசதங்கள் ஓடி வரும் என்பது ஐதீகமா சொல்லப்படுது. மேலும் பிணி நீங்கி வளங்கள் நம்மை வந்து சேரும் என்றும் தீவினைகள் அண்டாது துர்க்க சப்த லோகி என்ற சோஸ்திரத்தை ராகு கால வேளைகளில் படித்து வழிபட்டால் கூட விரைவில் பலன் கிடைக்கும் என்பது இந்த கோவிலின் ஐதீகமா சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரின் பாடல் பெற்ற தலம் தாங்க இந்த திருத்தலம். சப்த கன்னிகளும் அறுபத்தி நான்கு வித பைரவர்களும் தோன்றிய சிவத்தலமும் இந்த தலம் தாங்க. பைரவ உபாசகர்களுக்கு முதன்மையான கோவிலாக விளங்குவதும் பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்ட தனக்குத்தானே கொண்டுள்ள மிக பெருமை வாய்ந்த சிவத்தலமும் இந்த சிவத்தலம் தாங்க. இத்தலத்தில் ஈசனே பைரவ வடிவம் என்பதால் தேய்பிறை அஷ்டமி நாளில் வீரட்டேஸ்வரரை வழிபட்டால் தீவினைகள் அகன்று செல்வங்கள் உங்களை தேடி வரும் என்பதும் இந்த கோவிலில் ஐதீகமாக வழங்கப்பட்டு வருதுங்க. மேலும் இந்த கோவிலின் வழிபாட்டு தெய்வங்கள் என்னென்ன பார்த்தா இந்த ஆலயத்தில் விநாயகர், முருகப்பெருமான், ராமர், பரசுராமர், கிருஷ்ணர், இந்திரன், காளி, யமன், காமதேனு, சூரியன், குரு, உரோமச முனிவர், கண்வன மகரிஷி, மிருகண்ட முனிவர், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர், வாணாசுரன், ஆதிசேஷன், மன்மதன், குபேரன் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்ற தலம்தாங்க இந்த திருத்தலம். இத்தலம் பஞ்சபூத லிங்கங்கள், விஸ்வநாதர், ஏகாம்பரேஸ்வரர், சந்திரசேகர், லிங்கோத்பவர் ஆகிய மூர்த்தங்களும் அருள் நிறைந்தவையாக இந்த திருத்தலம் விளங்குதுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று இங்குள்ள பெரிய யானை கணபதி சன்னதியில ஔவையார் பாடிய விநாயகர் அகவல் பாடி வழிபட்டால் வேண்டியவை அனைத்தும் நடைபெறும் என்பதும் இந்த திருத்தலத்தின் சிறப்பாக இருக்குங்க.
இந்த கோவிலின் மற்றொரு அமைப்பு என்னவென்றால் இக்கோவிலில் மூலவர் லிங்க திருவுருவில் இருப்பாருங்க. இந்த கோவிலுக்குள்ளேயே செப்பு சிலை வடிவில் அந்தகாசூர சம்ஹாரம் இருக்குங்க. அந்தகாசூரனை காலில் போட்டு மிதித்து கொண்டு அவன் போரில் சூலத்தை பாய்ச்சுகின்ற நிலையில் அது இருக்குங்க. இது அழகான நல்ல சோழர் காலத்து செப்பு படிவம் இருக்குங்க. அம்மையின் கோவில் வீரட்டேஸ்வரர் கோவிலுக்கு இடப்புறம் தனியொரு கோவிலாக மேற்கு நோக்கி அமைய பெற்றிருக்குங்க இந்த கோவிலின் அமைப்பு. மேலும் நாங்கள் இந்த வீடியோ பதிவில் கூறின அனைத்து தகவல்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்ன பிடிச்சது என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் தமிழ் பேசு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைப்பதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.